தலையெழுத்தை மாற்றிவிடும் பிள்ளையார் சுழி, நம் தலைமுறையை ஏற்றிவிடும் பிள்ளையார் சுழி. புகழ் உயர வாழ்வு தரும் பிள்ளையார் சுழி, சுழி போட்டு விட்டால் எல்லாம் தரும் பிள்ளையார் சுழி. பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி. தலையெழுத்தை மாற்றிவிடும் பிள்ளையார் சுழி, நம் தலைமுறையை ஏற்றிவிடும் பிள்ளையார் சுழி. புகழ் உயர வாழ்வு தரும் பிள்ளையார் சுழி, சுழி போட்டு விட்டால் எல்லாம் தரும் பிள்ளையார் சுழி. பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி. மலை போல் ஆற்றலையும் கலையார் கல்வியையும் அள்ளி அள்ளி தந்திடுமே பிள்ளையார் சுழி. அலை போல் அடங்காத செல்வத்தை அளித்திடுமே ஆனைமுகன் அருள் பொழியும் பிள்ளையார் சுழி. மகராஜனையும் ஆள வைக்கும் பிள்ளையார் சுழி, ஒரு சேவகனையும் வாழ வைக்கும் பிள்ளையார் சுழி. மகராஜனையும் ஆள வைக்கும் பிள்ளையார் சுழி, ஒரு சேவகனையும் வாழ வைக்கும் பிள்ளையார் சுழி. தலையெழுத்தை மாற்றிவிடும் பிள்ளையார் சுழி, நம் தலைமுறையை ஏற்றிவிடும் பிள்ளையார் சுழி. புகழ் உயர வாழ்வு தரும் பிள்ளையார் சுழி, சுழி போட்டு விட்டால் எல்லாம் தரும் பிள்ளையார் சுழி. பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி. அண்டபயிரெண்டமெல்லாம் தொந்தியினில் அடக்குகின்ற ஐங்கரனின் ஆதி கமலம் பிள்ளையார் சுழி. குண்டலியின் சுழுமுனையில் பொங்கி வரும் கீர்த்தியினை தந்தருளும் யோக நிலை பிள்ளையார் சுழி. வெறும் பூஜ்ஜியத்தின் விளக்கம் இந்த பிள்ளையார் சுழி, நல்ல ராஜ்யத்தை கொடுக்கும் அந்த பிள்ளையார் சுழி. வெறும் பூஜ்ஜியத்தை விளக்கும் இந்த பிள்ளையார் சுழி, நல்ல ராஜ்யத்தை கொடுக்கும் அந்த பிள்ளையார் சுழி. பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி. அண்ட பயிரெண்டமெல்லாம் தொந்தியினில் அடக்குகின்ற ஐங்கரனின் ஆதி கமலம் பிள்ளையார் சுழி. குண்டலியின் சுழுமுனையில் பொங்கி வரும் சித்தியினை தந்தருளும் யோக நிலை பிள்ளையார் சுழி. வெறும் பூஜ்ஜியத்தை விளக்கும் இந்த பிள்ளையார் சுழி, நல்ல ராஜ்யத்தை கொடுக்கும் அந்த பிள்ளையார் சுழி. வெறும் பூஜ்ஜியத்தை விளக்கும் இந்த பிள்ளையார் சுழி, நல்ல ராஜ்யத்தை கொடுக்கும் அந்த பிள்ளையார் சுழி. பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி. தலையெழுத்தை மாற்றிவிடும் பிள்ளையார் சுழி, நம் தலைமுறையை ஏற்றிவிடும் பிள்ளையார் சுழி. புகழ் உயர வாழ்வு தரும் பிள்ளையார் சுழி, சுழி போட்டு விட்டால் எல்லாம் தரும் பிள்ளையார் சுழி. பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி. எந்த ஒரு காரியம் தொடங்கினாலும் பிள்ளையார் சுழி போட்டுட்டு தொடங்குங்க. நிச்சயமாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட விநாயகரை நினச்சி மனதார நினச்சிட்டு பிள்ளையார் சுழி போட்டு ஒரு காரியம் தொடங்கினோம்னா நிச்சயமாக வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.
தலை எழுத்தை மாற்றிவிடும் பிள்ளையார் சுழி, நம் தலைமுறையை ஏற்றிவிடும் பிள்ளையார் சுழி. பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி.